முப்பத்தேழு வருஷமாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, முப்பத்தேழு வருஷமா இந்த இடத்துல அன்னதானம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு விஷயத்தை ஒருத்தர் ஒரு முறை செய்யலாம், ரெண்டு முறை செய்யலாம், மூணு முறை செய்யலாம், ஆனா தொடர்ந்து செய்யறதுக்கான வாய்ப்பு யாரு கிடைக்கும்? இறைவன் நினைச்சா மட்டுமே கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த புனிதமான இடத்துல எத்தனை பேர் மனநிறைவோட போன அந்த இடத்துல எங்க நாங்க வந்து சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை நினைக்கும் போது உண்மையிலே மிகப்பெரிய சிறப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல உள்ள பெருமாள் கோயில்ல ஆஞ்சநேயருக்கு சாதம் கொடுத்து அந்த சாதத்துக்கு அது தாகம் தீரத்துக்கு தண்ணியும் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பை கேட்கும் போதே, மனிதனுக்கு உணவளிக்கிறது ஓகே, ஆனா ஆஞ்சநேயருக்கு தினம் தினம் உணவளிக்கிற மிகப்பெரிய சிறப்பான விஷயத்தை நாங்கள் கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். இதெல்லாம் தொடர்ந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, முப்பத்தேழு வருஷமாக நடந்துட்டு இருக்கும் போது நாங்கள் இவ்வளோ நாளாக வேஸ்ட் பண்ணிட்டோமே, இந்த இடத்துக்கு வராமல் இருக்கணும்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சங்கடமாக இருக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த சங்கடம்லாம் தீர்ந்து ஒரு மிகப்பெரிய நிறைவுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு முறை அருமை ஐயா சென்னை அன்பர் கைலாசம் அவர்களுக்கும், என்னுடைய அன்ப அருமை நண்பர் மகாநதி சங்கர் அவர்களுக்கும், என்னுடைய அருமை நண்பர் கிங்காங் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியினை கூறி.